அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நம்முடைய சித்தர் பெருமக்கள் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்களையும் கற்றோம், அதனினும் மேலான ஒரு கலையை யாம் கற்றோம் என்று கூறினார்கள். இவ்வுலகில் உள்ள எல்லா கலைகளும் அறுபத்தி நாலு கலைகளுக்குள் அடங்கிவிடும். இதை கண்டுபிடித்தவன் நம்முடைய தமிழகத்து சித்தர் பெருமக்கள். அவர்கள் கண்டுபிடிக்காத துறை இல்லை, தொடாத துறை இல்லை, ஆராய்ச்சி செய்யாத துறை இல்லை, எந்த ஒரு கலையும் இல்லை. அனைத்தையும் இந்த உலகிற்கு தந்து சென்றிருக்கிறார்கள். அப்படி தந்து சென்ற ஒரு கலைதான் தொலை தூர உணர்தல். அது என்ன தொலை தூர உணர்தல்? ஒரு இடத்தில் இருந்து கொண்டு மனத்தின் மூலமாக எண்ணங்களை வேறு ஒரு இடத்திற்கு அனுப்புவது. அங்கே இருப்பவர் அந்த எண்ணங்களை தனக்குள் கிரகித்துக் கொண்டு அந்த செய்திகளை புரிந்து கொண்டு அவர் அதற்கு பதிலாக சில எண்ணங்களை இவருக்கு அனுப்பி அனுப்பி வைப்பது. கம்பி இல்லாத தந்தி என்று சொல்லுவோம் இல்லையா? இன்று செல்போன்ல பேசுறோம், நம்பரை அடித்து அடிச்சோம்னா உலகத்துல எந்த மூலையில இருக்கிறவனோ அடுத்த நிமிடம் அடுத்த நொடி நாம் அவர்களோடு தொடர்பு கொண்டு பேச முடிகிறது அல்லவா? இதெல்லாம் தொலைதூர உணர்தல் தான் ஆரம்பம். சித்தர் பெருமக்கள் ஒரு மலையில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய எண்ணங்களை கற்பனைகளை செய்திகளாக பிரபஞ்சத்தில் அனுப்பி வேறொரு மலையில் அமர்ந்திருக்கின்ற சித்தரோடு தொடர்பு கொள்கின்ற முறைதான் இது கம்பி இல்லா தந்தி முறை. இதற்கு தொலைதூர உணர்தல் என்று பெயர். அதை சிறிது காலத்திற்கு பிற்பாடு டபிள்யூ எச் மேயர் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இதை பற்றி ஆராய்ச்சி செய்து இதற்கு ஒரு புதிய பெயரை வைத்தார். என்னன்னா டெலிபதி என்று பெயரை வைத்தார். இந்த டெலிபதியில் அவர் பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்து உலகிற்கு வெளி வெளிப்படுத்தினார். அதில் அவர் சொல்வது த எக்ஸ்ட்ராடினரி சென்சரி பவர் என்று சொல்லக்கூடிய இஎஸ்பி பவர் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இது ஒரு கைவந்த கலையாக மாறிவிடும் என்று கூறினார். அதற்கு அப்பால் வந்த டாக்டர் வில்பர்ட் மோரோ என்ற பிரிட்டிஷ் மனோ தத்துவ மேதை இதை உணர்வு பூர்வமாக பல்வேறு இடங்களில் செய்து காட்டினார்.
அதற்கு அப்பால் வந்த வாஷிங்டன் பிஷப் என்பவர் ஒரு மேஜிக் நிபுணர். அவர் இதை துரூபமாக நூறு சதவிகிதம் செய்தே காட்டினார். இவையெல்லாம் சித்தர்களால் தரப்பட்ட கலையை மேலும் மேலும் ஆராய்ச்சி செய்து விஞ்ஞான பூர்வமாக வெளிப்படுத்தி நிரூபித்து உண்மை என்று காட்டினார்கள். அதை இப்ப ஏன் சொல்றோம் அண்ணா, இந்த சித்தர் கலையை தொலை தூர உணர்தல் என்ற டெலிபதி கலையை வைத்து இன்று உலகில் நம்பர் ஒன் கோடீஸ்வரராக இருக்கிற எலான் மஸ்க் அவர்கள் நியூரா லிங்க் என்று சொல்லக்கூடிய ஒரு துறையை ஆரம்பித்து அந்த துறையின் மூலமாக இந்த டெலிபதியை வைத்து மருத்துவ உலகிற்கு பல்வேறு சிகிச்சைகளை தருகின்ற முறையை கண்டுபிடித்து வருகிறார். அது என்ன முறை? பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், கை கால் செயலிழந்து போனவர்கள், ஆட்டிசியம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், மனநோயாளியாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தி காட்டுகின்ற ஒரு திறமை இல்லாமல் இருக்கும் இல்லையா? தான் என்ன நினைக்கிறோன்னு ஒரு ஆர்டிஸ்ட் குழந்தை தன்னுடைய பெற்றோரிடம் எடுத்து சொல்ல முடியாது. பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வாய் ஒரு பக்கம் இழுத்து போவதால் அவர்களால் தன்னுடைய எண்ணங்களை முழுமையாக தன்னுடைய பெற்றோர்களுக்கோ உறவினர்களுக்கோ கூற முடியாது. மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களும் அதை எடுத்து வெளியே சொல்ல முடியாது. பல்வேறு துன்பங்களுக்கு கஷ்டங்களுக்கு ஆளாகி வருகிறார்கள். இவர்களுடைய மனதில் எண்ணுகின்ற எண்ணங்களை, மன உணர்வுகளை, உணர்ச்சிகளை, சிந்தனைகளை மற்றொருவர் தெரிந்து கொண்டால் அவர்கள் அதற்குண்டான மருந்தையோ ஆறுதலையோ சிகிச்சையோ தந்து அவர்களை குணப்படுத்த முடியும் என்பதுதான் இந்த நியூரோ லிங்க் ஆராய்ச்சி கூடத்தில் செய்கின்ற ஆராய்ச்சி. இதை எப்படி செய்யறாங்க என்ன, ஒரு மனிதனுடைய மூளையில் ஒரு மிக சிறிய அளவிலான ஒரு சிப்பை வைத்து விடுவது. அந்த சிப்பை என்ன செய்யும்னா, அந்த மூளையில் இருக்கின்ற நரம்பு மண்டலங்கள், அதிர்வுகள், ஒரு மனிதன் ஒரு எண்ணத்தை எண்ணினால் அது மூளையில் சென்று அந்த நரம்புகளில் ஒரு அதிர்வை ஏற்படுத்தி அதை செய்திகளாக எண்ணங்களாக வெளிப்படுத்துகிறது. அப்படி வெளிப்படுத்துகின்ற அந்த எண்ணங்களை அந்த சிப் தனக்குள் ஈர்த்து வைத்துக் கொள்ளும்.
இப்போ வெளியில் ஒரு கம்ப்யூட்டரோடு அந்த சிப்புக்கும் அந்த கம்ப்யூட்டருக்கும் ஒரு நெட்வொர்க்கை, ஒரு லிங்கை தந்துட்டா அந்த மனிதன் எண்ணுகின்ற எண்ணங்கள் அந்த கம்ப்யூட்டர்ல அந்த எண்ணங்கள் வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். அல்லது கைபேசியில் செல்போன்ல கூட அதை வந்து அந்த சிப்புக்கும் செல்போனுக்கும் ஒரு தொடர்பை வைத்துக் கொள்ள முடியும். இதெல்லாம் இன்றைய விஞ்ஞானத்தில் மிக எளிதாக சாதிக்கக்கூடிய செயல்கள். அப்போ அந்த குழந்தைகளுக்கு, பக்கவாதம் வந்தவர்களுக்கு, ஆட்டிசம் வந்தவர்களுக்கு, மனநோயாளிகளுடைய மூளையில ஒரு சிறிய அறுவை சிகிச்சை செய்து அந்த சிப்பை வைத்து விட்டால் அவர்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள், சிந்தனைகள், கற்பனைகள், கனவுகள் எல்லாம் அந்த சிப்புல பதிவாகும். அந்த சிப்பு கம்ப்யூட்டரோடு தொடர்புடையதால் அந்த சிப்பு கம்ப்யூட்டரோடு ஆப்ரேட் பண்ணும்போது அந்த கம்ப்யூட்டரில் அது தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அதை பார்த்து நாம் அவர்களுக்கு சிகிச்சைகளை அளித்து ஆறுதலை கூறி அவர்களை குணப்படுத்த முடியும் என்பதுதான் இந்த நியூரல் லிங்கினுடைய ஆராய்ச்சிகளுடைய மூலம். இது அட்வான்ஸாக இப்போ எடுத்து வருகிறார்கள். நான் ஒருவரை நினைத்து கொண்டிருந்தால் திடீரென்று அவர் வந்து நிற்கிறார் இல்லையா? இப்பதான்பா ஒண்ணு நினைச்சிட்டு இருந்தேன், ஒரு நூறு வயசு சொல்றோம் இல்லையா? அப்போ ஒரு மனிதனுடைய மன எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு வெளியே வந்து இருநூறு அடி தூரத்திற்கு செல்கிறது வட்ட வளையங்களாக. அந்த இருநூறு அடி தூரத்தில் இருக்கின்ற ஒரு மனிதன் திறமையாக இருந்தால் இந்த மனிதனுடைய எண்ணங்களை தனக்குள் கிரகித்துக் கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். எண்ணங்களை வெளியே டெலிகாஸ்ட் பண்றது, அந்த எண்ணங்களை தனக்குள் கிரகித்துக் கொள்வது, இதனுடைய அடிப்படையில் தான் வானொலி செயல்படுகிறது, தொலைக்காட்சி செயல்படுகிறது. இன்று இன்டர்நெட் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான விஞ்ஞான நெட்வொர்க்குகளும் இந்த மன எண்ணங்களை வைத்துதான் கண்டுபிடிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது இல்லையா? இப்போ எலான் மஸ்கினுடைய இந்த நியூரலிங்க் ஆராய்ச்சி இன்னும் சிறிது காலத்தில் பலனை தந்துவிடும் என்று கூறுகிறார்கள். அதனால் இந்த ஆட்டிசம் குழந்தைகள் குணப்படுத்த முடியும், பக்கவாதம் வந்தவர்கள் குணப்படுத்த முடியும் என்று கூறுகிறார்கள். ஆனால் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் எல்லாம் லாபத்தையும் தரும், ஆபத்தையும் தரும். என்ன சொல்றாங்கன்னா, இந்த கம்ப்யூட்டரில் இருக்கின்ற அந்த கோட் நம்பரை தெரிந்து கொண்டால் இதை ஆக்ட் செய்து விட முடியும் என்று சொல்கிறார்கள். இப்ப அப்படி ஆக்ட் செய்துட்டாங்கன்னா, இது ஒரு காலத்துக்கு வருதுன்னு வச்சுக்கலாம். அப்படி ஆக்ட் செய்துட்டாங்கன்னா அவங்களுடைய சர்வேயரை எல்லாம் கண்டுபிடித்து இப்ப சொல்றாங்க பார், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி என்று சொல்கிறார்களே, இவர்களுக்கெல்லாம் அல்வாவை கையில குத்த கதையாயிடும். இவன் என்ன செய்வாங்கன்னா, ஒரு மூலையில உட்காந்து அந்த சர்வேயருக்குள்ள தூந்து இந்திய மக்களிடம் எல்லோருடைய மனதிலே ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல், ஒரே சாப்பாடு, ஒரே உடை, ஒரே கலாச்சாரம், இது எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ண முடியும், மனிதர்களுடைய மனதிலே பதிவு செய்துவிட்டு ஒரு ரோபோக்களாக மனிதர்களை மாற்றிவிட முடியும். இந்த பெரிய ஆபத்தும் இதில் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். விஞ்ஞானம் எவ்வளவு வளர்ச்சி அடைந்தாலும் அது ஒரு பக்கம் பலனையும் தரும், ஒரு பக்கம் ஆபத்தையும் தரும். ஆபத்து தான் அதிகமாக இருக்கிறது தவிர பலன் குறைவாக தான் இருக்கிறது என்று விஞ்ஞானிகளே ஒத்துக்கொள்கிறார்கள். ஆக சித்தர்கள் கண்டுபிடித்த ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுல அந்த தொலைதூர உணர்தல் என்ற டெலிபதி அது இன்றைய விஞ்ஞான வளர்ச்சிக்கு, மருத்துவ வளர்ச்சிக்கு கை கொடுத்திருக்கிறது. சித்தர்கள் இதையெல்லாம் நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்தினார்கள். ஆனால் இன்றைய விஞ்ஞானம் இதையெல்லாம் ஒரு நல்ல காரியத்திற்காக பயன்படுத்த போகிறதா அல்லது ஆபத்தை விளைவிக்க போகிறதா என்பதை பின்னால் வரும்போது பார்க்கலாம். வணக்கம்.